சென்னையில் இடைநிலை பதிவு மற்றும் ஆசிரியர்கள் இயக்கம் சம வேலைக்கு சம ஊதியம் கோரி கண்டன ஆர்ப்பாட்டம். சம வேலைக்கு சம ஊதியம் தேர்தல் வாக்குறுதி எண் முன்னூற்று பதினொன்றை இருபதாயிரம் இடைநிலை ஆசிரியர்களுக்கு நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரில் நூற்று பத்து விதியின் கீழ் நிறைவேற்ற வலியுறுத்தி சென்னை எக்மோர் ராஜரத்தினம் விளையாட்டு அரங்கம் அருகே எஸ் எஸ் டி ஏ மாநில பொதுச் செயலாளர் ராபர்ட், மாநில தலைவர் ரெக்ஸ் ஆனந்தகுமார், மாநில பொருளாளர் கண்ணன், மாநில துணைத் தலைவர் ஞானசேகரன், மாநில துணை செயலாளர் வேல்முருகன் ஆகியோர் முன்னிலையில் தங்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆசிரியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை ஆசிரியர்கள் பதினாறு இரண்டாயிரத்து ஒன்பதுக்கு பின்னர் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு கடைநிலை ஊழியர்கள் பெறும் அடிப்படை ஊதியம் நிர்ணயிக்கப்பட்டு பதினைந்து ஆண்டு காலமாக வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது ஒன்று ஆறு இரண்டாயிரத்து ஒன்பதுக்கு முன் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு அடிப்படை ஊதியம் ரூபாய் எட்டாயிரத்து முன்னூற்று எழுபது என்றும், அதன் பின்னர் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு ரூபாய் ஐந்தாயிரத்து இருநூறு என்றும், ஒரே பணி, ஒரே கல்வி தொகுதி, ஒரே பதவி என அனைத்தும் ஒரே மாதிரி இருந்த போதிலும் ஒரே விதமான ஊதியம் வழங்காமல் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கியுள்ள அடிப்படை உரிமை மற்றும் உச்சநீதிமன்றத்தில் வழங்கப்பட்டுள்ள பல்வேறு தீர்ப்புகளில் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்பதை புறந்தள்ளி இரண்டு விதமான ஊதியங்கள் நிர்ணயிக்கப்பட்டது. இதனை களைய கூறி கடந்த பத்து ஆண்டுகளாக எஸ் சி எஸ் டி இயக்கத்தின் சார் இதனை களைய கூறி கடந்த பத்து ஆண்டுகளாக எஸ் எஸ் டி இயக்கத்தின் சார்பாக பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மே மாதம் மற்றும் டிசம்பர் மாதம் நடைபெற்ற காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான ஆசிரியர்கள் மயக்கமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக போராட்ட களத்திற்கு வந்து ஆசிரியர்களுக்கு ஆதரவு தெரிவித்து உடனடியாக இப்பிரச்சினை களையப்பட வேண்டும் என அறிக்கை கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போதைய ஆளும் திமுக அரசின் சட்டமன்ற தேர்தல் அறிக்கை வரிசை எண் முன்னூற்று பதினொன்றில் இருபதாயிரம் இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் என அறிவித்திருந்தார்கள். அந்த அறிவிப்பினை உடனடியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் விதி எண் நூற்று பத்தின் கீழ் அறிவிக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட எஸ் எஸ் டி ஏ அமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் ராபர்ட் தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பல்லாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பங்கேற்றனர்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும். சம வேலைக்கு சம ஊதியம், சம வேலைக்கு சம ஊதியம், சம வேலைக்கு சம ஊதியம், சம வேலைக்கு சம ஊதியம். ஒற்றை கோரிக்கைக்கான, ஒற்றை கோரிக்கைக்கான, ஒற்றை கோரிக்கைக்கான, ஒற்றை கோரிக்கைக்கான ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும். நிறைவேற்றிடுக, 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 நிறைவேற்றிடுக. தேர்தல் வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி முன்னூற்றி பதினொன்றை முன்னூற்றி பதினொன்றை முன்னூற்றி பதினொன்றை முன்னூற்றி பதினொன்றை நிறைவேற்றிடுக, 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 நிறைவேற்றிடுக. கலைந்திடுக, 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 கலைந்திடுக. ஊதிய முரண்பாட்டை, ஊதிய முரண்பாட்டை, ஊதிய முரண்பாட்டை, ஊதிய முரண்பாட்டை கலைந்திடுக, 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 கலைந்திடுக. சொன்னீர்கள். கூட்டத்தொடர் நிறைவேற்றிடுக. விதி எண் நூத்தி பத்து, விதி எண் நூத்தி பத்து, விதி எண் நூத்தி பத்து. எங்களின் கனவை, எங்களின் கனவை, சம ஊதிய கனவை, சம ஊதிய கனவை நிறைவேற்றும், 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 நிறைவேற்றும். நம்பிக்கையில் காத்திருக்கிறோம், நம்பிக்கையில் காத்திருக்கிறோம். விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம். ஊதிய முரண்பாடு, ஊதிய முரண்பாடு களையாமல் விட மாட்டோம், களையாமல் விட மாட்டோம். போராடுகிறோம், போராடுகிறோம், போராடுகிறோம். பதினைந்து ஆண்டுகளாக, பதினைந்து ஆண்டுகளாக ஒற்றை கோரிக்கைக்காக, நியாயமான கோரிக்கைக்காக, நியாயமான கோரிக்கைக்காக முதல்வர் கொடுத்த, முதல்வர் கொடுத்த வாக்குறுதி கோரிக்கைக்காக, வாக்குறுதி கோரிக்கைக்காக போராடுகிறோம், போராடுகிறோம். நிறைவேற்றுடுக, நிறைவேற்றிடுக, நிறைவேற்றிடுக, நிறைவேற்றிடுக. ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும். ஒன்று வருவோம், ஒன்று வருவோம். போராடியே, போராடியே இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் ஊதிய முரண்பாடுகள் ஒவ்வொரு மாதமும் நாங்கள் சந்தித்து வருகிறோம். ஆசிரியர்களுக்கு இந்த ஒன்று மட்டுமே எங்களுக்கு மூலாதாரம், எங்களுடைய வாழ்வாதாரம். இதை வலியுறுத்தி கடந்த காலங்களில் நாங்கள் போராடும் போது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நேரடியாக எங்களுடைய களத்திற்கு வந்து எங்கள் கரங்களை பற்றி திமுக ஆட்சிக்கு அமைந்ததும் உங்களுடைய இந்த ஊதிய முரண்பாடுகள் களையப்படும் என்ற வாக்குறுதியும் கொடுத்தார். திமுக அரசின் தேர்தல் அறிக்கை முன்னூற்றி பதினொன்றிலும் அது இடம்பெற்றது. ஆனால் தற்போது வரை கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையிலும் எங்களுடைய இந்த ஊதிய முரண்பாடு களையப்படவே இல்லை. தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய போராட்ட களத்தை பல்வேறு வகையில் நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். எட்டு நாள் உண்ணாவிரதம், பத்தொன்பது நாள் முற்றுகை போராட்டம் என எத்தனை வழியில வெளிப்படுத்த முடியுமோ அனைத்து வழிகளிலும் அரசுக்கு நாங்கள் வெளிப்படுத்தி வருகிறோம். ஒவ்வொரு முறையும் பேச்சுவார்த்தையின் போதும் உங்களுடைய கோரிக்கை முதல் கோரிக்கையா உள்ளது, விரைவில் இந்த கோரிக்கை நிறைவேறும் நிறைவேறும் என்ற வார்த்தை மட்டும்தான் எங்களுக்கு கிடைக்கிறது. இன்னும் எங்களுக்கு அதற்கான ஒரு முடிவு கிடைக்கவே இல்லை. இருபதாயிரம் இடைநிலை ஆசிரியர்களுக்கு அடிப்படை ஊதியம் ஒரு நாளைக்கு இன்னைக்கு ஒரு இடைநிலை ஆசிரியர் நியமனம் பெற்றால் அறுநூற்றி அறுபது ரூபாய் அடிப்படை ஊதியம். இருபதாயிரத்தி அறுநூறு ரூபாய் அந்த ஊதியத்திற்காக ஒரு ஆசிரியர் பத்தாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் எடுக்க வேண்டும், அதே போன்று பன்னிரெண்டாம் வகுப்பிலும் எடுக்க வேண்டும், தகுதி தேர்விலும் எடுக்க வேண்டும், அதன் பின்பு இப்ப நியமன தேர்வு வேறு. இத்தனை தேர்வுகளை கிட்டத்தட்ட ஐந்து தேர்வுகளை எதிர்கொள்கிறார். இத்தனை தேர்வுகளில் முதன்மையாக வந்து ஏதாவது ஒரு வெளி மாவட்டங்களில் நியமனம் பெறுவார். அந்த இடத்தில் வாடகை மற்ற எல்லா விஷயங்களையும் பார்க்கும்போது ஒவ்வொரு மாதமும் நாங்கள் கடன்களில் தான் எங்களுடைய காலங்களை கழித்துக் கொண்டிருக்கிறோம். நியமனங்களில் எந்த பிரச்சனையுமே இல்லாத போதும் இந்த இருவேறு அடிப்படை ஊதியங்களை விரைந்து களைய வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் இன்றைக்கு இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நூற்றி பத்து விதியின் கீழ் முதல்வர் அவர்கள் விரைந்து எங்களுடைய இந்த இடைநிலை ஆசிரியருடைய ஊதிய முரண்பாட்டை நீக்க வேண்டும். இதற்காக ஆகும் செலவு மிக சொற்பமே. எங்களுடைய இந்த ஊதிய முரண்பாடை விரைவில் முதல்வர் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த இடத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிற்கிறோம். கண்டிப்பாக விரைவில் நிறைவேற்றுவார். நிறைவேற்றும் பட்சத்தில் நன்றி அறிவிப்பு மாநாட்டையும் விரைவாக நடத்துவோம். ஒருவேளை தாமதமானால் கண்டிப்பாக அடுத்த கட்டமாக கலந்து பேசி மிகப்பெரிய இன்னும் தீவிரமான போராட்டங்களை அறிவிப்போம். எங்களை சிறையில் தள்ளினாலும் எங்களுடைய இந்த ஊதிய முரண்பாடு களையும் வரை நாங்கள் போராட்டத்தில் தொடர்ந்து நிற்போம்.
சார், எவ்வளவு நாளமா அடுத்த தேர்தல் தயாராகிட்டாங்க, இன்னும் உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படல. திமுக வந்து உங்களை போன்று நிறைய அரசு ஊழியர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றாம இருக்கு. ஆஹ் திமுக ஏமாற்றி உங்களை எல்லாம் வாக்கு வாங்கி
மற்ற அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய கோரிக்கை என்பது லார்ஜ் நம்பர் ஆஃப் ஒரு செக்டர், அதுக்கு அதிகமான பொருளாதார செலவுகள் ஏற்படும். ஆனால் எங்களுடைய ஊதிய முரண்பாடு என்பது மிக சொற்பமான செலவு தான். எங்களுடைய வாழ்வாதாரமும் இது ஒன்று மட்டும்தான், வேற எந்த வாழ்வாதாரமும் எங்களுக்கு கிடையாது. எங்களுடைய பையிலிருந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆசிரியர்களும் இரண்டாயிரம் மூவாயிரம் பள்ளிக்காக செலவிட்டு வருகிறோம், குழந்தைகளுக்காக செலவிட்டு வருகிறோம். எந்த துறையில் அப்படி இருக்கிறார்கள்? எந்த துறையிலும் கிடையாது. ஆனால் ஆசிரியர்கள் நாங்கள் எங்களுடைய குழந்தைகள் போன்றுதான் எங்களை எங்களுடைய மக்களை பார்க்கிறோம், எங்க மாணவர்களை பார்க்கிறோம். அவர்களுக்கு எங்களால் முடிந்த அளவு உதவி செய்கிறோம். இன்றைக்கு காலை உணவு திட்டம் நாங்கள் கொண்டு வந்த அந்த கோரிக்கை வைத்த கோரிக்கை தான். கடந்த காலங்களில் கேட்டோம், கிடைக்கவில்லை. இந்த ஆட்சியில் கேட்டோம், காலை உணவு மாணவர்கள் கிடைத்து விட்டது. அதே மாதிரி அதை நாங்கள் மனதார வரவேற்கிறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போன்று எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் களத்தில் நிற்பது எங்களுடைய உரிமை. கொடுக்கும் வரை இன்னும் மிக மிக அதிகமான அளவுக்கு போராட்டத்தை நடத்தி கொண்டே இருப்போம். எத்தனை போராட்டத்தை நடத்தினாலும் அரசு இன்னும் தாமதப்படுத்தினால் கடைசி கட்டமாக சிறையிலையும் நிரப்புவோம்.
இல்ல சார், இப்ப நான்கு வருடமா நிறைவேற்றல, அடுத்த தேர்தல் தயாராயிட்டாங்க. இந்த அரசுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றாத பட்சத்தில் நிச்சயமாக மிக கடினமான போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம். எங்களுடைய உயிரே போனாலும் சரி, இந்த போராட்டத்தை நிறுத்த மாட்டோம்.